வணக்கம் ரொம்ப சந்தோஷமான ஒரு மேடை இது காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ்லேருந்து நான் வந்து கொஞ்சம் ஆகி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆனதுக்கப்புறம் எங்கள் காலேஜ்லேருந்து நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க அண்ட் வந்து நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கிறப்போ என் கூடவே சேர்ந்து சில பேர் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக அப்படியே வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தாங்க நிறைய பேர் எனக்கு தெரியும் ஸோ அதில் வந்து சுரேஷ் வந்து எனக்கு வந்து நான் அஸ்டன்டாக்டராக்கிறப்பவே என்னுடைய காலேஜில் நான் இருக்கிறப்பவும் சரி எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு என்னுடைய ஜூனியர் சுரேஷ் அண்டு சுரேஷ் வந்து வெட்டிமாறன் சார்கிட்ட ஒர்க் பண்ணுறதை நான் வந்து பார்த்துருக்கேன் அண்ட் வந்து வெற்றி சார் சார்கிட்ட இருந்து அவன் எப்போ வந்து வெளியே வந்து படம் பண்ண போகிறான் அப்படின்னு நானும் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்தேன் அண்டு சிறைன்னு ஒரு படம் எடுக்கிறதா நான் கேள்விப்பட்டேன் கொஞ்சம் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தேன் போஸ்டர்ஸ்லாம் சரி நான் வெற்றி சார் மாதிரி ஒரு டைட்டில் டிசைன் வச்சுருக்கான் அப்படின்ற மாதிரி நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன் அண்டு சரி எப்படி படம் இருக்கப்போகுது அப்படின்னு நானும் வந்து யோசிச்சேன் ட்ரெய்லர் பார்த்தேன் ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருந்தது அண்டு சரி படம் பார்க்கலான்னு யோசிக்கிறப்ப தான் லலித் வந்து அவர் இன்வைட் பண்ண அவங்க பையன் நடிச்சிருக்கிறது எனக்கு தெரியாது ஆனால் அவங்க ப்ரொடக்ஷன் அப்படின்னு தெரியும் அப்புறம் தமிழோடைய ஸ்கிரிப்டன்னும் எனக்கு தெரியாது சரி அதுக்கப்புறம் தான் நான் வந்து போய் பார்த்தேன் படம் பார்த்தேன் படம் கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் ரொம்ப முக்கியமானதாக நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச நம்பர் சுரேஷ் இல்லை வந்து வெற்றி சாரோட அஸ்டன்ட்டு இது எல்லாத்தையும் மீறி வந்து லலித் சாரோடைய ப்ரொடக்ஷன் இல்லை லலித் சார் பையன் நடிச்சிருக்காரு இல்லை விக்ரம் பிரபு நடிச்சிருக்காரு இது எல்லாத்தையும் மீறி வந்து எனக்கு வந்து படம் வந்து ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸை வந்து எனக்குள்ள உள்ளே கடந்துச்சு உண்மையிலேயே வந்து நான் என்ன யோசிப்பேன்னா ஒரு டிரெக்டராக ஒரு ஆர்டிஸ்டாக நம்ம அந்த சினிமாவுக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கிறோம் அப்படின்னு தான் நான் எப்போயுமே யோசிப்பேன் நான் அந்த அந்த கலைக்கு வந்து ரொம்ப நேர்மையாக ரொம்ப அந்த ரொம்ப நேர்மையாக அணுகி ஒரு படத்தை வந்து சுரேஷ் வந்து எடுத்துருக்கிறான் ரொம்ப சந்தோஷம் சுரேஷ் ஏன்னா வந்து இப்போ காலேஜில் வந்து சுரேஷை நான் வாட்ச் பண்ணியிருக்கேன் ரொம்ப சீரியஸான ஒரு ஒரு கேங் அவங்க ஒரு கேங் இருக்காங்க வந்திருக்காங்களா எல்லாரும் ஒரு ஓகே ஒரு பயங்கரமாக ஒரு கேங் சுற்றிட்டே இருப்பானுங்களோன்னா நான் அவங்கள நான் வந்து காலேஜில் வந்து நான் பார்த்துருக்கேன் ஸோ அப்படி இருக்கிறப்போ சீரியஸான சில என்ன சொல்கிறது ப்ரொட்டஸ்ட்டு இன்னொரு விஷயங்கள வந்து சுரேஷம் வந்து பங்கெடுத்திருக்கான் நான் அவங்க கூட சேர்ந்து நானும் வந்து நின்று இருக்கேன் அண்டு நான் நான் சில விஷயங்கள் பண்ணுறப்போ வந்து அதில் ஒரு ஆளாக இருக்கான் அண்ட் அப்படி தான் வந்து எனக்கு சுரேஷை வந்து நல்லா தெரியும் அப்படி இருக்கிறப்போ கிட்ட ஒர்க் பண்ணுறப்போ வெட்டி சாரோட லேர்ன் அவர்கிட்ட வந்து சேர்ந்து லேர்ன் பண்ணி ஒரு விஷயம் வந்து ஒரு படமாக வந்து உருவாக்குறப்போ அந்த படம் வந்து என்ன மாதிரியான இம்பேக்டை வந்து க்ரியேட் பண்ணோம் அப்படின்றதுல வந்து நமக்கு வந்து ஏற்கனவே ஒரு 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 முன் திட்டம் இருந்தாலுமே கூட இந்த படம் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைசிங்காக தான் இருந்தது ஆக்சுவலி வந்து படம் பார்த்து ஆரம்பித்ததுலேருந்து படம் வந்து முடிகிறப்போ முடிகிற வரைக்கும் வந்து என்னை வந்து வேறு எதை பற்றியும் யோசிக்கவே விடல அந்த கேரக்டர்ஸை பற்றி தான் என்னை பயங்கரமாக யோசிக்க வச்சுது அந்த கேரக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க எப்படி இருக்காங்க அந்த மனிதர்களுடைய உலகம் எப்படி இருக்குது எவ்வளோ உண்மையாக அந்த வேர்ல்டை வந்து அவர் வந்து ப்ரசன்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து என்னால் வந்து ரொம்ப நெருங்கி அந்த படத்தோட வந்து பார்க்க முடிஞ்சுது இந்த படத்தில் அவர் வந்து பொலிட்டிக்கலாக எந்த அளவுக்கு பேசியிருக்காருன்னு நம்ம அதில் போகிறத விட வந்து ஒரு லைஃப்பாக வந்து அந்த அரசியல் தன்மை வந்து எந்த அளவுக்கு வந்து அப்படியே ரொம்ப இயல்பாக இருக்கிறத வந்து நான் என்னால் வந்து பார்க்க முடிஞ்சது ரொம்ப தனியாக இல்லை அது வந்து இந்த படத்தோட மிக முக்கியமான வெற்றியா நான் வந்து பாக்குறேன் இந்த படம் வந்து இப்ப நம்ம சில அரசியல் கருத்துக்கள் பேசுவோம் அது டைலாக்காக நின்றும் ஆக்சுவலி படத்தை பற்றி பெருசாக பேசவே மாட்டாங்க வெறும் டைலாக்கை பற்றி மட்டும் பேசுவாங்க நம்ம எதோ ஒரு கருத்து சொல்லுவோம்னா அந்த கருத்தோடவே அந்த படம் அப்படி நின்றோம் அந்த கருத்தை பற்றி தான் வெளியே டிஸ்கஸ் பண்ணுவாங்க ஆனால் அந்த படத்துடைய நுவான் சென்ஸ் அந்த படத்தோடைய டெக்னிக்காலிட்டி அந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட்டு இதை பற்றியெல்லாம் வந்து ஃபுல்லாக பேசுகிறது அப்படின்றது வந்து ஒரு அந்த அந்த நம்ம பேசுகிற அந்த அந்த கருத்தில் வந்து படத்தோடு எவ்வளோ வந்து இயல்பாக அப்படியே அதோட கரைஞ்சி இருந்தால் தான் அது வந்து அந்த கருத்தியலை விட அந்த லைஃப் மேலே வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது அந்த லைஃப்பை பற்றி நிறைய யோசிக்க தோணும் அந்த லைஃப்பில் இருக்கிறவங்க வந்து எப்படியாவது நல்லா இருக்கணும்னு தோணும் ஸோ நான் அப்படி தான் நான் நினைச்சேன் கிளைமேக்ஸில் வந்து கதாநாயகி வந்து எப்படியாவது கதாநாயகன் கூட சேர்ந்துணும்னு சொல்லிட்டு அப்படிதான் நான் வந்து யோசிச்சேன் ஐயோ எப்படியாவது சேர்த்துணும் கொண்டுகின்ற போறா அப்படின்னு ஒரு பெரிய பதட்டம் வந்து எனக்கு இருந்தது ஸோ அந்த அந்த பதட்டத்தை இந்த படம் ரொம்ப இயல்பாக சூப்பராக வந்து கடத்திருக்கு ஒரு அற்புதமான ஒரு கிரா கிராஃப்ட்மேன்ஷிப் ஒர்க் வந்து இதில் நான் பார்த்தேன் அண்ட் வந்து என்ன சொல்கிறது அந்த டெக்னி அந்த டெக்னீஷியனை ஹேண்டில் பண்ண விதம் இருக்குல்ல குறிப்பாக எடிட்டரோடய ஒர்க் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த படத்தை வந்து ஒரு கரெக்டான டைமில் என்ன வேணுமோ அதை வந்து ஒரு ரிதமோடு இருந்தது எடிட்டை பார்க்குறப்போ வந்து எந்த இடத்துலையுமே நமக்கு வந்து ஒரு ஜம்ப்போ எதுவுமே இல்லை ரொம்ப இயல்பாக அந்த ரிதமாக இருந்தது அந்த எடிட்டுக்கும் மனிதர் அந்த ஆர்டிஸ்ட் வந்து நடித்ததுக்கும் இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்குதுல்ல பயங்கரமாக பண்ணிட்டேன் ஜஸ்டின் எக்ஸ்ட்ரார்னரி ஒர்க் ஆக்சுவலி பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த சவுண்ட் வந்து உண்மையிலேயே வந்து நமக்கு அந்த பயத்தை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்குது இந்த ட்ரெய்லரில் கூட நீங்கள் வந்து அந்த சவுண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க அண்ட் சினிமாட்டோகிராஃபி வந்து மாதேஷ் என்னுடைய கல்லூரி இவன் அவனும் ஜூனியர் இவனுங்கெல்லாம் ஒரே செட்டுன்னு நினைக்கிறேன் எனக்கு பின்னாடி ரெண்டாவது ரெண்டு செட்டு பேக்கில் இருந்து வரானுங்க அவனுங்க அண்டு அப்புறம் ஆர்ட் டேரெக்டரும் வந்து எங்கள் காலேஜ் ஜூனியர் தான் ஸோ அந்த மாதிரி வந்து ஓவியக் கல்லூரியில் இருந்து ஒரு பெரிய பட்டாளமே வந்துருக்கானுங்க இப்போ வந்து எங்கள் காலேஜில் பிரச்சனை என்னென்னா படம் வரைகிறதுக்காக யாருமே காலேஜில் சேரது இல்லை டைரெக்ட் பண்ணுறதுக்காக காலேஜில் செய்கிறானுங்கள்ல சினிமாவை போகிறதுக்காக ஸோ அந்த மாதிரி ஒரு மோசமான வேலையை நாங்கள் செஞ்சிட்டோம் ரியலி சாரி ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட்டு தான் உருவாகணும் பெயிண்ட்ரு உருவாகணும் பட் ஆனால் சினிமாவை நோக்கி நாங்கள் வந்துட்டோம் இந்த கிராஃப்டை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் பட் ஆனால் இந்த கிராஃப்டை தேர்ந்தெடுத்தாலுமே அதில் வந்து ஒரு ஆர்டிஸ்டிக் சென்ஸ் இருக்குது அது மாதேஷ் வந்து நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கான் பட் ஏன்னா எனக்கு இந்த படத்தில் வந்து மாதேஷ் நான் ரொம்ப நெருங்கி பார்க்க முடிஞ்சுது அதோட என்ன சொல்கிறது அந்த நைட்டில் நீ யூஸ் பண்ண வந்து அதாவது என்னென்னா நீ சோர்ஸ் உண்டாக்கி உண்டாக்கி பண்ண அந்த லைட்ஸ் ஹவுஸ் இருக்குல்ல அதுவுமே அதே நேரத்தில் வந்து அவைலபிள் லைட் ஷவுஸுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் ஆர்டிஸ்டோட க்ளோஸ் அப் வந்து பயங்கரமாக இருந்தது ரொம்ப வேலிடாக இருந்தது க்ளோஸ் அப் வந்து உண்மையிலேயே இருந்தால் ஒய்டு அப்புறம் அந்த ஊரை வந்து காட்டின விதம் ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் மதேசன் தொடர்ந்து நிறைய சினிமா நீ வந்து பண்ணு பார்த்து அண்டு ஸோ ஆர்டிஸ்ட் சொல்றப்ப வந்து அக்ஷய் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் அண்ட் விக்ரம் பிரபு சார் வந்து நான் அதான் சொன்னேன் நான் ரொம்ப நாள் கழிச்சு வந்து ரொம்ப கண்ட்ரோல்டா பயங்கரமாக நடிச்சிருக்காரு அண்ட் வந்து ரொம்ப அந்த கேரக்டரை உணர்ந்து வந்து அந்த கதாபாத்திரமாகவே இருந்தார் அண்ட் அவருடைய நடிப்பிலுமே வந்து வேறு ஒன்று தெரிஞ்சுது எனக்கு ஆக்சுவலி நீங்கள் தொடர்ந்து இருக்கிற படங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம் ஆனால் இந்த படத்தில் வந்து டைரக்டர் ஆக்சுவலி உங்கள்கிட்ட வேறு ஏதோ வந்து கண்டுபிடிச்சிருக்காரு அது வந்து உங்களுக்கு பெரிய பலமாக இருக்குது உண்மையிலேயே அது உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்டு பானு சம சூப்பராக பண்ணியிருக்கீங்க அண்டு ரெண்டு ஆர்டிஸ்ட்டும் வந்து சம ரொம்ப நல்லா இருந்தது அண்டு அவங்க பேர் அனி அனீஃபா அனீஷ்மா அனீஷ்மா அப்புறம் அனந்தா ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க அண்ட் அனிஷ்மா வந்து ரொம்ப பிளஸண்ட்டாக இருந்தாங்க படம் பார்க்குறப்போ அந்த லவ் ஸ்டோரியில் அவங்கள பார்க்குறப்போ வந்து அவ்வளோ க்யூட்டாக அந்த பயங்கரமாக ஹோல்ட் பண்ணாங்க நிறைய சீன அவங்க தான் வந்து ஹோல்ட் பண்ணாங்க அண்ட் இந்த அவங்க எப்படியாவது அந்த பையன் கூட சேர்ந்துணுன்னு சொல்லிட்டு அந்த அவங்களுடைய முகத்தில் வந்து அந்த மனக்கடுகள் இருந்தது ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க நிஷ்மா ரொம்ப ரொம்ப சூப்பர் நீங்கள் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமாக நான் பார்க்குறேன் ஆக்சுவலி இவ்வளோ பேர் நடிச்சிருந்தாலுமே உங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய பலமாக இருக்குது உங்களுடைய உச்சரிப்பு உங்களோட பாடி லாங்குவேஜ் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலி ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு தமிழோடைய ஸ்கிரிப்டு வந்து அந்த ஊரோடைய எனக்கு இந்த உண்மை கதைன்னு சொல்கிறப்பவே நமக்கு ஒரு பயம் இருக்கும் நமக்கு சரி இது எல்லாமே உண்மையாக இருக்குமா இவ்வளோ உண்மையெல்லாம் இருப்பாங்களா எனக்கெல்லாம் போலீஸ்காரங்களாம் இவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்களா எனக்கு அது ரொம்ப போலீஸ்காரன் இவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்களான்லாம் நான் யோசிச்சேன் நான் பட் ஆனால் எனிவே உண்மை நம்ம தான் நான் ஆகணும் ஸோ நல்ல காவலர்கள் இருக்கிற ஊரில் தான் நம்ம இருக்கிறோம் அதனால் பிரச்சனை இல்லை அதனால் வந்து உண்மையிலேயே வந்து அந்த இந்த மாதிரியான காவலர்கள் தான் வந்து மனித நேயத்தையும் மக்கள் உண்மையிலேயே காவல் அப்படின்றது வந்து சின்ன வயசில் வந்து நம்ம வந்து ப படிச்சிருப்போம் தேர்ட் ஸ்டாண்டர்டாக ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் நினைக்கிறேன் காவலர் உங்கள் நண்பன் சொல்லிட்டு ஒரு டெக்ஸ்ட் புக்கில் வந்து இருக்கும் அந்த நண்பர்களை நம்ம தேடி தேடி ரொம்ப நாள் தேடிட்டே இருக்கிறோம் பட் ஆனால் இந்த படத்தில் வந்து நான் அந்த காவலரை வந்து நான் சந்திச்சதுல எனக்கு வந்து உண்மையிலேயே மகிழ்ச்சி அண்டு சுரேஷோட பலம் வந்து ஆர்டிஸ்டையும் அதே நேரத்துல இந்த கதையையும் ரொம்ப கண்ட்ரோலா அந்த நோண்ட் சென்ஸை ரொம்ப சூப்பராக வெளிப்படுத்தினது அப்படின்னு நான் நினைக்கிறேன் இதில் ரொம்ப முக்கியமான சீன்ஸ் பயங்கரமாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு குறிப்பாக வந்து அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் சீன் இருக்கும் உண்மையிலேயே அது எல்லோரும் பாராட்டுவாங்க பேசுவாங்க அது பின்னாடி அண்டு வந்து அண்டு சுரேஷோட அவர் வந்து பக்கா சென்னையில் பிறந்த ஒரு அம்ஜகர் பையன் அவன் ஊரை பற்றி அந்த இதை இந்த இடத்த பற்றி இந்த மொழியை பற்றி நிச்சயமாக அவருக்கு பின்வரும் காலத்தில் வந்து அவருடைய திரைப்படங்கள் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என் கூட சேர்ந்து பார்த்தவங்களுக்கும் நிறைய பேருக்கு இந்த படம் வந்து பிடிச்சிருக்கு அண்ட் இந்த படம் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக ஒரு சின்ன ஒரு விஷயத்தை எடுத்து கண்ட்ரோலாக சூப்பராக பேசியிருக்கு மெயின் ஸ்ட்ரீமில் டெஃபினட்டாக ஒர்க் ஆகும்னு நான் நம்புகிறேன் நிச்சயமாக அது ஒரு பெரிய வெற்றி படமாக இது இருக்கும் அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அண்டு இந்த கதையை நம்பி படம் எடுத்த லலித் சாருக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியும் வாழ்த்துக்கள் அண்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுமே வந்து செம சூப்பராக வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க நீங்கள் இன்னும் ஒரு பெஸ்ட் டீமாக இந்த வருஷத்தில் இந்த படம் வந்து நிச்சயமாக வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன் தொடர்ந்து நிறைய நல்ல சினிமாக்கள் வரணும் ஏன்னா வந்து இங்கே வந்து பிரச்சனையை பேசுகிறது அப்படின்றது வந்து அது ஒரு பெரிய தைரியமான விஷயம் தான் ஒருத்தனுக்கு பிடிக்குது பிடிக்கலன்றதெல்லாம் இங்கே வந்து பிரச்சனையை பேசாமலாம் இருக்க முடியாது பிரச்சனையை பேசிதான் ஆகணும் யாருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதெல்லாம் மேட்டரே கிடையாது பட் ஆனால் நம்ம பேசுகிற பிரச்சனை இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா இப்போ அதனால தான் நான் அந்த ஸ்டேஜில் இருக்கேன் நான் அந்த இந்த பிரச்சனையை பேசுகிறதுனால இந்த சமூகத்துக்கு நான் பயனுள்ளதாக இல்லைன்னு வச்சுக்கங்களேன் என்னால் ஃபஸ்ட்டு படத்துலேயே அமுச்சிட்டு ஸோ இந்த சமூகத்தில் ஏதோ ஒரு வகையில் நம்ம பேசுகிற கருத்து இந்த மக்கள்கிட்ட ஒரு உரையாடலில் உண்டு பண்ணியிருக்கு இந்த மக்கள்கிட்ட ஒரு பாசிட்டிவை கிரியேட் பண்ணியிருக்கு இந்த மக்கள் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள் அதனால தான் நான்லாம் இந்த ஸ்டேஜில் இருக்கேன் அந்த மாதிரி நிறைய பேர் நம்ம வந்துகிட்டே இருக்கிறோம் வரும் அந்த வகையில் தமிழ் சினிமா என்றைக்குமே வந்து மற்ற சினிமாக்களை விட மிக முன்னுதாரணமான ஒரு சினிமாவாக இருக்குது நன்றி வெற்றி சேருக்கு நன்றி தேங்க்யூ ஜெய் பீம்